Thala Ajith சார்னுடைய கேரியர்லேயே மிக சூப்பரான வேறு லெவல் படம் எதுனா முகவரி. இந்த படத்தில் ஒரு சிறப்பானது ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது அதோடைய ஸ்க்ரீன் பிளே ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரு இளைஞன் தன்னுடைய டேலண்ட்டை நிரூபிக்க எப்படிலாம் போராடுறான் அப்படிங்கிற ஒரு கதையை பேஸ் பண்ணி அந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. அதில் தலையோடைய அந்த ஆக்டிங் செம்மையாக இருக்கும். அது ஜோதிகா இவங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி அந்த படத்தில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். பாட்டெலாம் வேறு லெவலில் இருக்கும். 2000 ஆண்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த சுச்சுவேஷனில் அப்போ ஒரு பாட்டு நியூ இயரை பற்றி அந்த பாட்டு ரிலீஸ் ஆச்சு. அந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சது. அதே மாதிரி படத்தில் எல்லா பாட்டுமே செம்ம ஹிட்டு. நடிப்பு அரக்கன் ரகுவரன் இந்த படத்தில் தலைக்கு அண்ணனா நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஆக்டிங் செம்மையாக இருந்திருக்கும். குடும்ப சென்டிமெண்ட் இப்படி எல்லாமே கவர் பண்ணியிருப்பாங்க. விஜே துரை இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட டைரக்ஷன் வேறு லெவலில் இருக்கும். தேனிசை தென்றல் தேவா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பார், பியூஜியம் பண்ணியிருப்பார். இந்த பியூஜியம்லாம் கேட்கும்போது அப்படியே முகவரி இப்போ பார்த்தா கூட நம்ம அப்படியே வேறு மாதிரியான ஒரு ரசிக்கிற மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும். இந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் ஃபஸ்ட்டு thala Ajith சார் ஜோதிகா அவங்க வந்து பிரிஞ்சிருவாங்க. ஜோதிகாவுக்கு வந்து வேறு இடத்துல கல்யாணம் பண்ணிடுவாங்க. ரொம்ப சோகமாக அப்படியே நகருவார். அது மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கிளைமேக்ஸ் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. என்னடா அது இப்படி இருக்காரே, இது வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குரல்கள் எல்லா பக்கமும் பட்டி தொட்டியெல்லாம் எழுப்பப்பட்டது. அதனால் ரெண்டாவது படம் ஓடிட்டு இருக்கும்போது ரெண்டாவது கிளைமேக்ஸ் வச்சாங்க. இந்த கிளைமேக்ஸில் அவர் நினச்சபடி மியூசிக் டைரக்டர் ஆகி அதுக்கப்புறம் ஜோதிகா இவரோட ஒன்று சேர்ற மாதிரி வந்திருக்கும். இந்த கிளைமேக்ஸ் மக்களால் பெரிதும் வரவேற்கப்பட்டது. படம் வேற லெவல். 50 நாட்களுக்கு மேலே 100 நாட்கள் தாண்டி ஓடிச்சு. படம் ஓடிட்டு இருக்கும்போதே டக்குன்னு கிளைமேக்ஸை மாற்றி அதுலேயும் வெற்றி பெற்றது. ஏன்னா இது மாதிரி தைரியம் வேறு எந்த படத்துக்கும் வராது. ஏன்னா அந்த சுச்சுவேஷனில் thala Ajith சார் அப்போ தான் ஓரளவுக்கு அப்படியே ஒரு ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிற டைம். அந்த டைமில் படத்தோடைய கிளைமேக்ஸ் மாற்றினாலும் அது செம்ம மெகா ஹிட் அடிச்சது. ஏகா ஃபேன்ஸ், முகவரி பார்க்கும்போது உங்களுடைய செலிப்ரேஷன் என்னவா இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தலையை பற்றின சின்ன சின்ன குட்டி அப்டேட்டாக இருந்தால் கூட நம்ம சேனல் டக்குனு வந்துடும். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தல ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தலையை பற்றி மீண்டும் ஒரு புதிய அப்டேட்டுடன் சந்திப்போம்.